தமிழர் தாய்மடி எனும் தலைப்பில் புரட்சிகர இளைஞர் முன்னணி எடுத்திருக்கின்ற எழுச்சிமிகு பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர் வெற்றி அவர்களுக்கும், எனது இனிய நண்பர் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பசுமை செல்வன் அவர்களுக்கும், பெருமதிப்புக்குரிய ஐயா புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர் திருமிகு சந்திரசேகரன் அவர்களுக்கும், நான் வரும்பொழுது மிக நேர்த்தியாக ஒரு ஒழுங்காற்றுடன் உரையாற்றி இருந்திருக்கின்ற இலியாஸ் அவர்களுக்கும், எப்போதுமே ஓர் சிந்தனையாக, அதுவும் இந்த மனிதத்தை, மானுடத்தை, இனத்தை, வாழ்விடங்களை பாதுகாக்கின்ற அத்தனை கொள்கைகளிலும் ஒன்றுபட்டு களம் காண எங்களுக்கெல்லாம் தாய் இயக்கமாக இருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், இந்த மீசைக்கே உரிய முழக்கத்தோடு ஆறுகளின் வரலாற்றில் ஆரம்பித்து மொழிகளின் வரலாற்றிலே மேய்ந்து திரிந்து இனவரவியலெல்லாம் எடுத்துரைத்து உலக வரலாற்றை இங்கே பேசி அமர்ந்திருக்கின்ற தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்ற முழக்கத்தையும் மீசையும் காட்டி அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய தமிழ் வழி கல்வி இயக்கத்தினுடைய சின்னப்பா தமிழர் அவர்களே, அத்தனை உணர்ச்சிகளையும் அதேபோல் தத்துவத்தையும் மதங்களின் இறையியலினுடைய தத்துவத்தையும் எடுத்து சொல்லி உணர்ச்சி பொங்க தேரோடும் திருவண்ணாமலை திருநகரில் அண்ணாமலையாருடைய பக்தர்கள் கிரிவலம் வரும் வழியிலே இந்த டாஸ்மாக்கை எடுங்கள் என்று அறைகோல் விடுத்து சவால் விடுத்து கிண்டல் அடித்து அமர்ந்திருக்கின்ற தமிழ் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் SM Ansar Millath அவர்களே, மிக சுருக்கமாக ஆனால் மிக ஆழமாக உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற புரட்சிகர மாணவர் இளைஞரினுடைய தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, நன்றுரையாற்றவிருக்கின்ற பரணி அவர்களே, தமிழர்களுடைய இனத்திற்காகவும் மொழிக்காகவும் வாழ்விட உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து போர் கொடுத்து வரும் 60 ஆண்டு பொது வாழ்க்கையினுடைய அம்சமாக திகழ்கின்ற பெருமதிப்பிற்குரிய மாமனிதர் வைகோ அவர்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் என்னோடு பங்கேற்றிருக்கும் மாநகர செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாநகர துணை செயலாளர்கள் போஜன் பாபு, பாடகர் பாலு அவர்களே, மாநகர அவைத்தலைவர் அண்ணன் சுப்பிரமணிய அவர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உயிர்ப்போடு இருக்கின்ற இயக்கங்கள் ஏதோ சராசரியாக லெட்டர் பேடிலே இயங்குகின்ற இயக்கங்கள் என்று பலவிதமான இயக்கங்கள் உண்டு. மிக சரியாக, மிக உயிர்ப்போடு, மிக தேவையான இடங்களில் எப்படி ஜோதி அண்ணன் எங்கெல்லாம் தேவையான கொள்கை முழக்கம் நடக்குதோ அங்கெல்லாம் இருப்பாரோ, அதே மாதிரி தேவையான கொள்கை முழக்கம் எழுப்பப்பட வேண்டிய நிலைகளில் எல்லாம் மிக சிறிய இயக்கமாக இருந்தாலும் மிகப்பெரிய நோக்கமுடையவர்கள், மிகப்பெரிய செயலாண்மை உடையவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் புரட்சிகர இளைஞர் முன்னணி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தொய்வில்லாமல் கையிருப்பு என்பது அவர்களுக்கு கனல், நெஞ்சில் இருக்கின்ற கனல் இருப்புத்தான். இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தொடர்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளின் மூலாதாரத்தை சரியாக கண்டெடுத்து மூலோபாய போராட்டங்களை நடத்துபவர்கள் கை தேர்ந்தவர்கள். இந்த நாட்டினுடைய பல்ஸ் சொல்லுவாங்க, நாடி துடிப்பை நன்கு அறிந்தவர்கள். அவர்களுடைய நிகழ்ச்சியில் பங்கெடுப்பது என்பது எங்களுக்கும் எங்களது இயக்கத்திற்கும் பெருமையானதாகும். அந்த அடிப்படையில் தான் கீழடி எங்கள் தாய்மடி என்ற தலைப்பில் ஒரு எழுச்சிமிகு பொதுக்கூட்டத்தை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த வெற்றிகரமான பொதுக்கூட்டம் இது. பொதுவாக தமிழர்களுக்கு இருக்க எத்தனையோ சிறப்பான குணங்களும் எத்தனையோ உச்சங்களும் உண்டு. அத்தனை உச்சங்களுக்கும் மத்தியில் எல்லாத்திற்கும் ஆணி அடித்து நமக்கு நாமே சவக்குழி ஏற்படுத்துகின்றவாறு வரலாற்றை பற்றிய முழுமையான புரிதலோ எதுவுமே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு மிக எளிமையாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால், அது நானாகட்டும் இங்கு இருக்கின்ற அனைவராகட்டும், என்னுடைய தாத்தா பாட்டி பேரை சொல்லுவோம், அவங்களுக்கு அப்பா பேரை சொல்லுவோம், அதற்கு முன்று பாட்டன் பூட்டன் என்று 7 தலைமுறைகளுக்கும் பெயர் வைத்து சொல்லாடல் இருக்கின்ற தமிழில் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள இயலாத நிலையில் அதில் அக்கறையற்ற அலட்சிய போக்கு இருப்பதுதான் தமிழினம் வீழ்வதற்கான ஒட்டுமொத்த காரணமாக இருக்கும். வரலாற்று அறியாமை. நாம் யார், நமது வரலாறு என்ன, நமது நிலம் என்ன, நமது இறையியல் என்ன, எதையுமே தெரியாதவர்களாக இருப்பதுதான் தமிழர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பேர் அபாயம் ஆகும். வரலாற்றை அறியாத ஒரு இனக்குழுவை என்றால் எப்படி சொல்லணும்னா, தொலைந்து போன குழந்தை, மொழி தெரியாமல் நின்ற குழந்தை, தாய் தந்தையரை இழந்த குழந்தை ஒரு திருவிழா கூட்டத்தில் அழுது கொண்டு தேடிக்கொண்டிருப்பதற்கு சமம்தான் வரலாறு அறியாதவர்களுடைய சமூகத்தினுடைய நிலை. தொலைந்து போது அழுது நிற்கும் கூட்டமாகத்தான் தமிழர்கள் இருக்கின்றோம். இதற்கு இன்னொரு பெயராக நல்ல ஆழமா தொடர்ந்து இதே மாதிரி இயங்கிக்கிட்டு வரலாற்றை அறிந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் இந்த சமூகம் என்னவாகும் என்றால், உலகத்தினுடைய அகராதியிலே தமிழன் என்று இருக்காது, அகதிகள் என்று மட்டுமே இடம்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் ஒரே ஒரு பிடிப்பாக வீழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூகத்திற்கு ஒரே ஒரு பிடிப்பாக ஒரு அச்சாணியாக கிடைத்திருப்பதுதான் கீழடி. ஆதிச்சநல்லூர் இருக்கின்றது. திராவிட நாகரிகம் தான் என்று உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கின்றது. இன்னும் எத்தனையோ நாகரிகங்களுடைய எச்சங்களை தொல்லியல் துறையினர் ஆராய்ந்திருக்கின்றார்கள். அதற்கும் கீழடிக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர், அதாவது ஆராய்ச்சியில் ரெண்டு விதமான உண்டு. ஏதோ திடீர்னு போயிட்டு ரயில்வே தோன்றது, ரயில்வேக்கான இருப்பு பாதையை சரி செய்வதற்கு போகும்பொழுது கிடைத்தது சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தொன்மைகள். இது அப்படி இல்லை, ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு இனம் இருந்திருக்கிறது, இந்த இடத்திலே ஒரு நதி இருந்திருக்கிறது, தொடர்ந்து இலக்கியங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன, அதற்கான ஆதாரங்கள் இருக்குது, புவியியல் குறியீடுகள் இருக்கின்றது என்று அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து அது தொடங்கும் வைகையாறு தொடங்கத்திலிருந்து 294 கிலோமீட்டர் ராமநாதபுரத்தில் கடலில் கலக்கின்ற வரை இருக்கின்ற பகுதிகளை ஆராய்ந்து தொடர்ந்து அந்த நதிக்கரையோரமாக 5 கிலோமீட்டர் அகலத்திற்கு நடந்தே சென்று அந்த பகுதியை புவியியலை ஆராய்ந்து, அங்க மக்களை கிராமத்துகளை எல்லாம் ஆராய்ந்து, அதற்கு பிறகு எத்தனையோ எச்சங்கள் இருக்கின்றன, 294 இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் மிக முக்கியமாக அவசியமாக ஒரு இடத்தை பார்ப்போம் ஒரு உதாரணத்திற்காக எடுத்த இடம் தான் கீழடி. கீழடி எடுத்தார்கள். அது 2013 தொடக்குவதற்கான முயற்சி எடுத்தார்கள். 2015, 16 ஒன்றாம் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வுகள் முடிந்து அதற்கான பணிகள் முடிந்தன, அதற்கான அறிக்கைகள் தயாராயின. அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் அதற்கான அறிக்கைகளை தயார் செய்திருக்கும் பொழுது இந்த அரசாங்கம் மூன்றாவது கட்ட அகழ்வாய்விற்கான அனுமதியை ஒன்றிய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட சூழ்நிலையில் யாசகம் ஏந்தும் தொன்மை நகரம் என்ற தலைப்பில் கட்டுரைகள் வெளிவந்த பிறகு, அதைத் தொடர்ந்து போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற ஏனைய இயக்கங்களும் 5 மாதங்களாக தொடர்ந்து போராடிய பிறகு மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஆளுகின்ற போக்கினுடைய ஒரு உண்மை நெறி எப்படியெல்லாம் செய்யறாங்க, நம்மளை ஏமாத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நாங்க அறிவிச்சிடுறோங்க, மூன்றாவது கட்டத்திற்குரிய ஆய்வுக்கும் நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். நாமெல்லாம் மகிழ்ந்து போராட்டத்திலே வெற்றி பெற்று விட்டோம் என்று மார்தட்டி கொண்டிருந்த வேளையிலேயே அந்த ஆராய்ந்த அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை டிரான்ஸ்பர் செய்யறாங்க. கேட்டாங்க, அது நிர்வாக இயலான ஒரு நிர்வாக ரீதியான ஒரு விஷயம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கு முதலாக இன்னொரு அதிகாரி வர்றார், அவருமே தமிழர், அவர் பேர் ஸ்ரீராம்னு சொன்னாங்க. பெயருக்குள்ளேயே நிறைய அரசியல்கள் உண்டு. ஆராய்ந்து பார்த்தால் அது பெயருக்கு பெயரிலே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிடக்கூடிய அளவுக்கு தான் இந்த சமூகம் இருக்கின்றது. அந்த ஸ்ரீராம் என்ற அதிகாரி வந்தார். தொடர்ந்து 6 மாதங்கள் 4-5 குழிகளை ஆராய்ந்து பார்த்துவிட்டு இனிமேல் இங்கு ஆராய்வதற்கு ஒன்றுமே இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணி, ஒரு தஸ்தாவேஜை கிரியேட் பண்ணி, ஒரு பதிவை ஏற்படுத்தி அந்த ஆராய்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். எப்படி 5 மாசமா போராடின உடனே நீங்க போராடுறீங்களா, உங்களுக்கு நாங்க அந்த மூன்றாம் கட்ட ஆய்வை செய்த உத்தரவு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்து கொண்டிருந்த அதிகாரியை அனுப்பிவிட்டு அதற்கு மாற்றாக ஒரு அதிகாரியை எடுத்து வந்து அந்த அதிகாரி என்ன செய்யறாருன்னா, அவரே வந்து நீ என்ன ஆராய்ச்சி செய்தாலும் சொன்ன, நான் சொல்றேன் ஆராய்ச்சி செஞ்சிட்டேன், இதுக்கு மேல ஆராயறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன் இந்த அளவிற்கு இது அவர்களுக்குமான அவர்களும் அவர்கள் ஆடுகின்ற நாடுதானே, நாமும் அவர்களுக்கு ஆட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் தானே. இந்த நாட்டினுடைய இந்த நிலப்பகுதியினுடைய ஒரு நாகரிகத்தை, தொன்மை நாகரிகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக மறைக்க வேண்டும்? அதை விட விஷயம் என்னன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து வேக வந்து இவ்வளவு 2 வருஷமா 3 வருஷமா உழைத்து அத்தனை குழிகளில் ஏறி இறங்கி 95க்கு மேற்பட்ட குழிகளில் 295க்கு மேற்பட்ட குழிகளில் ஏறி இறங்கி செய்த ஆராய்ச்சியை அவர் அறிக்கை தரமாட்டாராம், அவர் தரக்கூடாதாம். அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு வேற ஒரு அதிகாரியை நியமித்தது. அவர் பெயரும் நல்ல பெயர்லயே அரசியல் புரிஞ்சிட்டு இருக்குங்க, ஸ்ரீலக்ஷ்மி.
அந்த ஸ்ரீலட்சுமி வந்து அறிக்கை தருவாங்களாம். இவர் ஆராய்ச்சி பண்ணுவாராம், இவர் கஷ்டப்படுவாராம், அவர் என்ன கஷ்டப்பட்டார் என்னன்றது அந்த ஸ்ரீலட்சுமின்னு சொல்லுவாங்க. இதற்குள் இருக்கின்ற சதியை புரிந்து கொண்ட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் 2 முறை நீதிமன்றங்கள் ஏறி, ஒரு முறை ஏறி அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் அறிக்கையை தர வேண்டும் என்பதற்கான உத்தரவை பெற்றார். அதற்கு பிறகும் அவர் வந்து கோவா கவுஹாத்தின்னு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு அந்த அறிக்கையை எழுதப்படாமல் செய்யும் பொழுது அதற்காக என்னை இங்கே மாற்றலாக செய்ய வேண்டும் என்று கேட்டு இங்கே மீண்டும் வந்து தனக்கான போராட்டத்தை, அவருடைய போராட்டம் நான் தமிழன் என்பதனால் இல்லை, நான் தொல்லியல் துறையினுடைய அதிகாரி, எனது கடமையை எது உண்மையோ அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதில் எனது உறுதித்தன்மையை நிலைநிறுத்தி நின்றவர் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன். ஏன் இந்த பதற்றம்? ஒரு அதிகாரிக்கு எதற்காக இவ்வளவு தொந்தரவு தர்றாங்க? ஒரு உண்மையை தானே தோண்டி எடுக்கிறாங்க, பழைய நாகரிகத்தினுடைய நம்முடைய நாகரிகத்தை தானே தோண்டி எடுக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை? மற்ற நாகரிகங்களுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? ஏராளமான பொருட்கள் கிடைத்திருக்கின்றன. 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பை உருக்கி காய்ச்சும் ஆலைகளை கண்டுபிடித்திருக்கின்றோம், சாயப்பட்டறைகளை கண்டுபிடித்திருக்கின்றோம், எழுத்துக்களையும் கண்டுபிடித்திருக்கின்றோம். எழுத்துக்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஏற்படுத்தப்பட்ட எழுத்துக்களை புரிந்து கொள்வதற்கு, அதை மொழிபெயர்ப்பதற்கு இன்னும் முடியவில்லை. ஆனால் கீழடியினுடைய எழுத்துக்கள் கிமு 6000 ஏற்படுத்தப்பட்ட எழுத்துக்கள், 600இல் கிமு 6இல் ஏற்படுத்தப்பட்ட எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் என்பது நிரூபணமாவது மட்டுமல்ல, அதனுடைய பெயர்களும் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றன. சரி, எழுத்துக்கள் இருக்கின்றன, அவை தமிழ் எழுத்துக்களாக இருக்கின்றன என்பதே மிகப்பெரிய விஷயம். ஒரு மொழி என்பது எடுத்த உடனே எழுத்துக்களோடு பிரவாகித்து விடாது. நம்ம சொல்லுவோமே, எதுக்கு எடுத்தாலும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று. அதற்கு ஒரு உதாரணமாகத்தான், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் அந்த எழுத்துக்கள் அமைந்திருக்கின்றன. எழுத்துக்கள் அமைந்திருக்கிறது என்றால் ஒரு மொழி உருவாவதற்கு எத்தனை ஆண்டு காலமாகும்? செய்கைகளாக உருப்பெற்று அந்த செய்கைகளுக்கு ஒளியாக ஏற்படுத்தப்பட்டு அந்த ஒளிகள் பொதுவாக எல்லோராலும் ஏற்படுத்தப்பட்டு அது புரிந்து கொள்ளப்பட்ட சமூகமாக மலர்ந்து அந்த புரிந்து கொள்ளப்பட்ட சமூகத்திலிருந்து அடுத்த கட்டமாக எழுத்துருக்கள் வந்து அந்த எழுத்துருக்களுக்கு ஒரு பெயர் வருகின்ற அளவிற்கு அதனுடைய நீண்ட வரலாறு இருக்கும். ஆக கிமு 6இல் வந்து எழுத்துக்கள் இருக்கின்றது என்றால் அதற்கு முன்னால் எத்தனை நூறு ஆண்டு காலமாக அந்த மொழியும் மக்களும் நாகரிகத்தோடு வாழ்ந்திருப்பார்கள் என்பதற்கு ஆராய்ச்சிக்குட்படுத்தப்பட வேண்டிய விஷயம்.
சரி, எழுத்துருக்கள் தான் கிடைத்து விட்டது, அத்தோடு நின்று விட்டதா என்றால் இதற்கு முன்னால் இது மாதிரி எழுத்துக்கள் கல்வெட்டுக்கள் எங்கெங்கெல்லாம் கிடைத்திருக்கின்றன. மன்னர்கள் அசோக சக்கரவர்த்தியினுடைய பிரகடனங்கள், சோழ பேரரசனுடைய பிரகடனங்கள், பெரிய ஒரு அமைப்பினுடைய பிரகடனங்களாகத்தான் எழுத்துக்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கீழடியில் கிடைத்தது என்னவென்றால் சாதாரண மக்களுடைய எழுத்துருக்கள். அதுதான் இன்னும் பிரச்சனையா போச்சு. ஒரு விஷயம் என்னன்னா, சாதாரண மக்களும் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருக்கின்றார்கள். சாதாரண மக்களுக்கான நாகரிகமாக இருந்திருக்கின்றது. சாதாரண மக்களை எழுத படிக்க தெரிந்திருக்கிறார் என்றால் அந்த சமூகத்தினுடைய உச்சம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும். இதுல தான் அவங்களுக்கு இன்னும் ஒத்து வரல. சாதாரண என்ன, இப்ப நம்ம பாத்திரத்துல வீட்டுல பாத்திரம் வாங்கினா பேர் எழுதுறோம் பாருங்க, அது மாதிரி ஒவ்வொரு சட்டிலையும் அவன் பேரும் அவனுடைய விஷயத்தையும் எழுதுறான். அதுவும் ரெண்டு விதமா எழுதுறான். ஒண்ணு ஈரமா இருக்கும் போது எழுதுறான், இன்னொன்னு காஞ்ச உடனே கூட எழுதுறான். ஆக அத்தனை சாயம் போறதுக்கும் தெரியுது, கலரும் தெரியுது. இதுல வேற கருப்பு சிவப்பு நிறம் வேற அங்க நல்லாவே தெரிஞ்சிருக்குது. என்ன பண்றது? அதுல இன்னொரு பெரிய அடுத்த கட்டம், எழுத்துருக்கள் தெரிஞ்சிச்சு, படிச்ச சமுதாயமா இருக்கான், அப்பவே பயந்துட்டான். அதுவும் சாதாரண மக்கள் படிச்சிருக்கான், மன்னர்களுடைய அறிவிப்பு இல்ல, மன்னர்களுடைய அறிவிப்பு இல்லை. அங்க நீர் மேலாண்மை இருந்தது, குளியலறை இருந்தது, அது போன்ற எத்தனையோ அணிகலன்கள் இருந்தது, ஆலைகள் இருந்தது என்பதெல்லாம் இவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. அது எல்லா நாகரிகத்திலும் கிடைச்சிட்டு இருக்கு. இது கிடைத்தது எழுத்து, எழுத்துமே தமிழ், தமிழுக்கும் பேர் வருது, அதுவும் சாதாரண மக்களுடைய எழுத்துக்களாக இருக்கிறது என்பதுதான் இவர்களுக்கான பிரச்சனை. அதோடு மட்டுமல்ல, அடிமடியிலேயே கையை வைக்கிற மாதிரி ஒரு கடவுளும் இல்லை, கடவுளை நம்மளும் கண்டுபிடிக்கல, அந்த கடவுள் இவங்களையும் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சதெல்லாம் அமர்நாத் ராமகிருஷ்ணன். ஆக மதங்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் முன்னோர்களை மதித்து முன்னோர்களை கொண்டாடிய ஒரு சமூகத்தும் கிடைத்திருக்கிறது என்பதுதான் இவர்களுக்கான பிரச்சனை. புரட்சிகர இளைஞர் முன்னணியினர் ஒரு முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஆழமான அர்த்தங்கள் உண்டு என்பதற்காகத்தான். நீங்க யாருக்கும் இந்த விஷயம்லாம் தெரியாதுன்றதுக்காக நான் எடுத்து சொல்லிட்டு இல்லை. எல்லாம் அறிந்தவர்கள் கூட்டம். அண்ணன் ஜோதியை விட்டாலோ அண்ணன் மூர்த்தியை விட்டாலோ இன்னும் ஆழமாகவும் அகலமாகவும் நீளமாகவும் அத்தனை விஷயங்களையும் அத்தனை தேதிகளோடு விவரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனால் இது போன்ற அதிகார வர்க்கம் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றதே என்பதற்காக நாம் நமது குரலை உயர்த்தவோ அல்லது முழக்கத்தை வெளிப்படுத்தவோ தயங்கவே கூடாது என்பதற்கான சரியான உதாரணம் சமூகத்தினுடைய உயிர் நாடிகளாக இது போல எத்தனை 30 கோடி முகமுடையால் நாங்க சுதந்திர போராட்டத்துக்கு 100 பேர் போயிருப்போமா? அப்படி ஒரு சிறந்த வீரர்கள் அணிதான் புரட்சிகர இளைஞர் முன்னணியினர் என்று வாழ்த்தி தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளை செய்யுங்கள். உற்ற துணையாக எங்களால் இயன்றவரை வருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.